வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நற்பயன்கள் பல உள்ள பிச்சிஸ் பழம் சீசன் நீலகிரியில் தொடங்கியது. பிச்சிஸ் பழம் தமிழ்நாட்டில் நீலகிரி, கொடைக்கானல் போன்ற குளிர் பிரதேசங்களில் அதிகம் காணப்படுகிறது. வருடந்தோறும் மே மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை இந்த பழ சீசன் இருக்கும். தற்பொழுது நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் பிச்சிஸ் மரங்களில் பழங்கள் அதிக அளவில் காய்த்து தொங்குகின்றன. இது அங்கு வரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. எஸ்டேட் பகுதியில் உள்ள வீடுகளில் அதிக அளவில் இந்த மரங்களை வளர்த்து வருகின்றனர். இந்த பழம் ரூபாய் முன்னூறு முதல் ஐநூறு வரை விற்கப்படுகிறது. இப்பழத்தின் பிறப்பிடம் சீனா. இந்த பழம் சிறிய ஆப்பிள் போன்ற வடிவமுடையது. தமிழில் இந்த பழத்தை குழிப்பேரி என்று அழைக்கின்றனர். இது இனிப்பு புளிப்பு கலந்த சுவையாகும். பொட்டாசியம், இரும்பு, பீட்டா கரோட்டின், தாது உப்புக்கள் மற்றும் விட்டமின் ஏ சி உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். திசு வளர்ச்சி, இரத்த சிவப்பணு அதிகரித்தல் இதயத்திற்கு மிகவும் நல்லது. இது போன்ற நற்பயன்களும் இந்த பழத்தில் உள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.